வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெப்பர் சிக்கன் பண்ண போகிறோம். அதுக்கு அரை கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு ரெண்டு வரமிளகாய், பூண்டு பல் நாலு கட் பண்ணி வச்சுருக்கேன். சோம்பு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், தக்காளி ஒன்று, பெரிய தக்காளின்றதுனால ஒரு தக்காளி, சின்னதாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, மல்லித்தழை. மசால் பவுட்ரு பண்ணுறதுக்கு ரெண்டு வரமிளகாய், மல்லி ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், பட்டை இந்த அளவுக்கு சின்னதாக ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை வறுத்து பவுட்ரு பண்ணிக்க போகிறோம். ரொம்ப வறுக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, கொஞ்சம் சூடானா போதும். வறுத்தாச்சு, எடுத்து பவுட்ரு பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் பவுட்ரு பண்ணணும். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், காஞ்சிருச்சு. அதில் சோம்பு, பூண்டு, கருவேப்பிலை, அடுத்து வெங்காயம், வரமிளகாய். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அதுக்கப்புறம் மற்றதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, சிக்கன் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு, தக்காளி, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக போட்டால் போதும் மஞ்சத்தூள். கலந்தாச்சு. இதை மூடி வச்சு சிக்கனில் நல்லா தண்ணி விட்டு வேகும். வெந்ததுக்கு அப்புறமா மற்ற நம்ம பவுட்ரு பண்ணதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வேகட்டும். சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வெந்துட்டுருக்கு. இனி ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். தக்காளி கூட நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த தண்ணி கொஞ்சம் வத்துனதுமே இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வத்தட்டும். தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை, சிக்கனில் இருக்க தண்ணியிலேயே வெந்துடும். அதனால் தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றி சிக்கன் வந்து எண்ணெய் தெளிஞ்சு வருது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா பச்சை வாடையெல்லாம் போயிருச்சு. இஞ்சி பூண்டு போட்டு கொஞ்சம் கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மூடி வச்சு மறுபடியும் வேக வைக்கணும். அப்போ தான் இஞ்சி பூண்டோட பச்சை வாடை இருக்காது. இதுக்கப்புறமும் நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்க மாட்டோம். இவ்வளோதான். அடுத்து நம்ம பவுட்ரு பண்ணோம் இல்லையா, சோம்பு, மிளகு, மல்லி, பட்டை, கிராம்பு இதெல்லாம் அந்த பவுட்ரு பண்ணதை இதில் சேர்த்தரலாம். சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். அவ்வளோதான். அடுப்பு சிம்லையே தான் இருக்குது. அவ்வளோதான், மிளகு வறுவல் ரெடி ஆயிருச்சு. கடைசியாக கொஞ்சம் மல்லித்தழையும் பச்சை கருவேப்பிலையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் ஒரு டைம் கலந்துடலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மிளகு வறுவல் ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ருசியாக இருக்கும். அந்த கடைசியில் நம்ம பவுட்ரு பண்ண மசால் பவுட்ரு போட்டது அந்த மணம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றப்ப, நல்ல மணமாக. நீங்களும் இது போல் சிக்கன் வறுவல் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.